ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் நல்லா இருக்கோம். ஆக்சுவலாக லெவன் மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு நான் லாங் வீடியோ அப்லோட் பண்ணி. லெவன் மந்த் கேப் எதுக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரீசன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்ட் வந்துட்டு ஜாப் ரிலேட்டடாக சிங்கப்பூர் வந்துட்டாரு. ஸோ என்னால் விலாக் எடுக்கிறதுக்காக வெளியில் போக முடியல. அதனால ஒன்று எடுத்து என்னால் அப்லோட் பண்ண முடியல. செகண்ட் ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்ட்க்கு வேலை கிடச்சி இங்கே வந்ததுனால நம்ம எப்படியாவது மூவ் பண்ணி அங்கே போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக எனக்கு வந்துட்டு நிறையா இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன்லாம் போயிட்டு இருந்ததுனால எனக்கு வந்துட்டு டைம் கிடைக்கல. ஸோ அதனாலேயே நான் வந்துட்டு லாங் வீடியோ எதுவுமே அப்லோட் பண்ணலை. போட்டால் நெக்ஸ்ட்டு நம்ம சிங்கப்பூர் போயிட்டு தான் போடணும் அப்படின்ற ஒரு முடிவில் இருந்தேன். அதனாலேயே நான் அப்லோட் பண்ணலை. அண்ட் ஃபைனலாக நாங்கள் சிங்கப்பூர் மூவ் ஆகி வந்துட்டோம். இதுவரையும் இருந்த சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே நம்ம சென்னை ரிலேட்டடாக போட்ட வீடியோஸ்க்கு வந்த சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும்தான். ஸோ அவங்களுக்குலாம் ரொம்ப பெரிய thank பண்ணுறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். அண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் பற்றின வீடியோஸ் நிறையா நாங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி பிளானில் இருக்கோம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆல்ரெடி நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க என்ன இன்ஃபர்மேஷன் பற்றி இந்த வீடியோவில் நாங்கள் பேச போகிறோம் அப்படின்னு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்ஸ் சிங்கப்பூர் வர்றதுக்கு முன்னாடி என்னென்னலாம் வந்து பண்ணணும், கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான். ஏன்னா நான் வந்து நியூவாக என்டர் ஆனதுனால எனக்கு என்னென்னலாம் வந்துட்டு ப்ராசஸ் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வேக்சின் சர்டிஃபிகேட்டு. நான் மெடிக்கல் ரிலேட்டடாக இங்கே வந்துட்டு ஒர்க் பண்ண வரேன் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்துட்டு கோவிட் டூ டோசஸ் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணி ப்ளஸ் பூஸ்டர் டோஸ் போட்டு எனக்கு வந்துட்டு சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்களும் கஷ்டப்பட்டு பூஸ்டர் டோஸ் போட்டு வேக்சின் சர்டிஃபிகேட் வந்துட்டு அப்லோட் பண்ணியிருந்தேன். மெடிக்கல் இல்லாமல் வேறு ஏதாவது ஒர்க்குக்கு வர்ற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்துட்டு பூஸ்டர் டோஸ்லாம் கேட்க மாட்டாங்க. நீங்கள் கோவிட் நைன்டீன் வந்துட்டு ரெண்டு டோசஸ் கம்ப்ளீட் பண்ணி அதோட வேக்சின் சர்டிஃபிகேட் வச்சுருந்தாவே போதும். ஏன்னா லாஸ்ட் இயர் என் ஹஸ்பண்ட் வரும்போது அவருக்குலாம் கேட்கல. நான் மெடிக்கல் ரிலேட்டடாக வர்றதுனால எனக்கு வந்துட்டு இப்போ அப்லோட் பண்ண சொல்லியிருந்தாங்க. செகண்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு ஃப்ளைட் ஏறுறதுக்கும் மூணு நாளைக்கு முன்னாடியாவது S G Arrival card வந்துட்டு நம்ம அப்லோட் பண்ணியே ஆகணும் கண்டிப்பாக. இது எப்படி அப்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரியாதவங்க கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் வேணால் இன்னொரு வீடியோ வந்து புதுசாக அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் வெப்சைட் போயிட்டு அதில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா சப்மிட் ஆன்லைன் S G Arrival கார்டுன்னு போட்டிருக்கோம். ஸோ இதோட டூஸ் அண்ட் டோன்ஸு, அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ட் நோட்ஸ், இது எல்லாமே இதில் இருக்கும். ஸோ அதை நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு ஒன்ஸ் நம்ம வந்துட்டு அதில் வந்து சப்மிட் பண்ணால் போதும். என்ன சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட சிங்கப்பூரோட அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு அக்கமடேஷன் அட்ரஸ் கொடுக்கணும், அதுக்கப்புறம் பர்சனல் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், ஹெல்த் டிக்ளரேஷன் கொடுக்கணும். இதெல்லாமே நம்ம கொடுத்து நம்ம வந்துட்டு வர்றதுக்கும் த்ரீ டேஸஸ்க்கு முன்னாடியே நம்ம வந்துட்டு அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே வந்துட்டு இமிக்ரேஷன் ப்ராசஸ் வந்துட்டு கிளியர் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். இமிக்ரேஷன் ப்ராசஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நியூவாக வர்றவங்களுக்கு ஒரு செக் பாயிண்ட் தனியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்தவங்க ஒர்க் பர்மிட்டாக இருக்கட்டும், இல்லைனா வந்துட்டு எஸ்பாஸாக இருக்கட்டும், இல்லை சிட்டிசன்ஷிப்பில் இருக்கவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே தனியாக ஒரு செக்கிங் பாயிண்ட் இருக்குது. அவங்களாம் வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் வந்துட்டு கிளியர் பண்ணிவிட்டு இமிக்ரேஷன் முடிச்சுட்டு வெளியில் வந்துடுறாங்க. பட் நியூவாக வர்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல செக்கிங் நடக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பாஸ்போர்ட் வேலிடிட்டி பார்க்குறாங்க, ப்ளஸ் அது இல்லாமல் வேக்சின் சர்டிஃபிகேட் பார்க்குறாங்க. ரெண்டையும் முடிச்சுட்டு நம்மளோட ஃப்ரண்ட் ஃபிங்கர் பிரிண்ட் ஆக்சஸ்லாம் வந்துட்டு செக் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு இமிக்ரேஷன் வந்துட்டு பக்கத்துலேயே இருக்கும். அங்கே போயிட்டு ஒரு five minutes ten minutes wait பண்ணோம். ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் டைம் எடுக்குது அங்கே இமிக்ரேஷன் நியூவாக வர்றவங்களுக்கு முடிக்கிறதுக்கு. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம வெளியில் வர முடியும். வெளியில் வந்து லக்கேஜ் எடுத்துகிட்டு நம்ம ஒன்ஸ் வெளியில் வரலாம். இதுதான் செகண்டு. ஸோ S G Arrival கார்டுங்கிறது கண்டிப்பாக நீங்கள் அப்லோட் பண்ணியே ஆகணும். நீங்கள் வந்துட்டு அட்லீஸ்ட் டூ டேஸ்க்கு முன்னாடியாவது நீங்கள் ஃப்ளைட் ஏறுறதுக்கும் டூ டேஸ்க்கு முன்னாடியாவது நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோங்க. தேர்ட் தேர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட்டோட வேலிடிட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். இமிக்ரேஷன்லேயே உங்களுக்கு அட்லீஸ்ட் சிக்ஸ் மந்த்தாவது வேலிடிட்டி இருந்தால் மட்டும்தான் உங்களை வந்துட்டு இங்கே இமிக்ரேஷன் கிளியர் பண்ண முடியும் நம்மளால். ஆனால் என்னோட பெஸ்ட் அட்வைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒன்ஸ் சிங்கப்பூருக்கு வரணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னாவே கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயருக்கு மேலேயாவது வேலிடிட்டி இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க பாஸ்போர்ட்டு. ஏன்னா என் கூட சேர்ந்து ரெடி பண்ணவங்க எல்லாருமே லாஸ்ட் மினிட்ல வந்துட்டு ஒன் இயருக்கும் கம்மியாக இருக்குது, நீங்கள் இப்போ போயிட்டு நீங்கள் ரெனிவல் பண்ணிட்டு வாங்க, திரும்ப நம்ம எகெயின் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி டிலே பண்ணாங்க. ஸோ அதனால நம்ம ஒன்ஸ் நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா வேலிடிட்டி வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகி இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நமக்கும் நான் கொஞ்சம் சீக்கிரமாக ப்ராசஸ்லாம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு யூஸ் ஆகும். அண்ட் பாஸ்போர்ட்டோட ஜெராக்ஸ் நீங்கள் ஆப்வியஸ்லி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் ஃபோர்த்து ஃபோர்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐபி லெட்டர். எல்லாத்துக்குமே தெரியும், ஐபி லெட்டர் ஒன்ஸ் வந்தால் மட்டும்தான் நமக்கு வந்துட்டு ஃப்ளைட் டிக்கெட் போடுவாங்க. ஸோ அந்த ஐபி லெட்டர் வந்துட்டு எக்ஸ்ட்ரா பிரிண்ட் காப்பி நீங்கள் வந்து கையில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது எங்கே போனாலுமே, ஐ மீன் வந்துட்டு இமிக்ரேஷன்லையா இருக்கட்டும், இல்லைனா எம்ஓஎம் போனோம் அப்படின்னாலும் எல்லா இடத்துலையுமே நமக்கு ஐபி லெட்டர் தான் கேட்பாங்க. ஸோ அது வந்துட்டு எய்தர் நீங்கள் வந்து ஒர்க் பர்மிட்டாக இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா எஸ்பா எஸ்பாஸாக இருந்தாலும் சரி, ஸோ உங்களோட ஐபி லெட்டரை வந்துட்டு எக்ஸ்ட்ரா காப்பீஸ் நீங்கள் எடுத்து கையில் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அண்ட் ஃபிஃப்த் ஒன், நான் இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே யூஸ் ஆனது என்னன்னு பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பு தான். நம்ம ஊர்லலாம் கூகுள் மேப் போட்டோன்னா எப்படி போட்டாலுமே எங்கிட்டாவது நம்மளை சுற்றி விட்டுரும். பட் சிங்கப்பூரை பொறுத்தவரையும் அவ்வளோ அக்யூரேட்டாக நமக்கு வந்துட்டு யூஸ் ஆகுது. ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ்க்கு போகணும் அப்படின்னா கூகுள் மேப்பு பார்க்காம இங்கே என்னால் போக முடியல. அண்டு இதை பார்த்து போகும்போது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அவ்வளோ சூப்பராக அக்யூரேட்டாக காமிக்குதுங்க. நாங்கள் இருக்கிற பிளேஸ்லேருந்து எம்ஓஎம்க்கு போகிறதா இருக்கட்டும், இல்லைனா மெடிக்கலுக்கு நான் போகும்போதும் சரி, ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து ட்ரா தனியாக தான் ட்ராவல் பண்ணோம். அப்போ ட்ராவல் பண்ணும்போது நானும் என் ஃப்ரெண்டும் டிஸ்கஸ் பண்ணிட்டு போகிறோம், எப்படா நம்ம போக போகிறோம், அதுவும் மெட்ரோவில் போகணுங்கிறாங்க, பஸ்ஸில் போகணுங்கிறாங்க, மாறி மாறி போகணுங்கிறாங்க, எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தலையை பிச்சுட்டு இருந்தோம். கடைசியில் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, கூகுள் மேப் யூஸ் பண்ணு, இந்த வேளை இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கணும், இங்கேருந்து இப்படி எக்ஸிட் ஆகணும், இங்கேருந்து நம்ம மெட்ரோ பிடிக்கணும் அப்படின்லாம் சொல்லும்போது அந்த மேப் படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ அக்யூரேட்டாக இருந்தது. அது ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் நம்ம ட்ரா ட்ராவல் பண்ணும்போது மட்டும்தான் எனக்கு கஷ்டமாக இருந்தது. செகண்ட் டைம் நாங்கள் ரிட்டன் வரும்போது ஈஸியாக நாங்கள் வந்துட்டு வந்துட்டோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஃப்ளைட் ஏறுறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் நாங்கள் வந்து கிளியராக இருக்கணும்னு நினச்ச அஞ்சு விஷயங்கள் இதுதான். ஏன்னா என்னோடய ஹஸ்பண்ட் இங்கே இருந்து ஒன் இயராக இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதில் ஒன்ஸ் நீ ஃப்ளைட் ஏறுறதுக்கு முன்னாடி இது இதுலலாம் நீ கிளியராக இரு அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லி நாங்கள் ப்ரிப்பேர் ஆனது தான் இது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்நேஷ்னலாக ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ளைட் ட்ராவல் பண்ணும்போது அங்கே போயிட்டு நம்ம என்னென்னலாம் பண்ண போகிறோம், எப்படி நம்ம இருக்க போகிறோம், எப்படி நான் அங்கே என்னெல்லாம் செக்கிங் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நர்வஸ்லேயே நம்ம இருப்போம். என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் ஃப்ளைட் ஏறுறதுக்கு முன்னாடியே நம்ம கொஞ்சம் ப்ரீ பிளான்டாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் நம்ம ட்ராவலை வந்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, நம்ம இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா அஞ்சு டாக்குமெண்ட்ஸ், இந்த அஞ்சு டாக்குமெண்ட்ஸுமே வந்து சின்ன ஃபைல் போட்டு நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இமிக்ரேஷன்லாம் கேட்கும்போது நம்ம இதை எடுக்கிறதா அதை எடுக்கிறதான்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபியூஸ் ஆகாமல் ஈஸியாக நம்ம எடுத்து கொடுத்துடலாம். ஸோ அதுக்காகவே வந்துட்டு நீங்கள் தனியாக ஒரு ஃபோல்டர் மாதிரி போட்டு நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக புதுசாக யாராவது சிங்கப்பூர் வர மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது சிங்கப்பூர் மூவ் ஆகி வர மாதிரி பிளானில் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் எல்லாத்தையுமே நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வேறு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.